Paris லா ஷபேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுகுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
மாணிக்க விநாயகர் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு அருள் பெற்றுகுமாறு வேண்டிக் கொள்கின்றார்கள் V T cash and carry La Chapelle. Emthamizh காட்சி ஊடகத்தில் இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றி. இதுவரையில் நீங்கள் Subscribe செய்யாமல் இருந்திருந்தால் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
Monsieur, dame, bonjour. On est à Salon Cheap Coiffure, sept rue de Chabrol, Paris dixième. Vous êtes les bienvenus. On travaille avec le produit L'Oréal et Kérastase. On fait des bons services à petit prix. On vous attend à sept rue de Chabrol, à Paris dixième.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குவிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விஷட சலுகை. இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல்.
France செய்திகள். Paris ஒலிம்பிக் இருபது இருபத்தி நான்கு நிறைவுக்கு வருகிறது. ஜூலை இருபத்தாறு முதல் Paris நகரம் பெரு விழாக்கோலம் பூண்டிருந்தது. ஆகஸ்ட் பதினோராம் தேதி Paris ஒலிம்பிக் போட்டிகள் நிறைவடைகின்றன. ஒலிம்பிக் போட்டிகளில் கலந்து கொண்ட வீரர்கள் அவர்களது சொந்த நாடுகளுக்கு திரும்ப உள்ளனர். அவ்வாறு அவர்கள் திரும்பும் பொழுது விமான நிலையங்களில் பிரியாவிடை நாட்டிய விருந்து அளிக்கப்பட உள்ளது. Paris இன் பிரதான விமான நிலையங்களான ஒர்லி, சால்துகோல் ஆகிய இடங்களில் இது நிகழ்த்தப்பட இருக்கிறது. Paris ஒலிம்பிக் இருபது இருபத்தி நான்கில் பங்கு பெற்றி நாடு திரும்பும் வீரர்கள் மகிழ்ச்சியாக செல்ல வேண்டும் என்பதற்காக இவ்வகையான பிரியாவிடை ஒழுங்கு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒர்லி, சால்துகோல் ஆகிய இரண்டு விமான நிலையங்களிலும் ஆகஸ்ட் பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை பிரியாவிடை நடைபெறவுள்ளது. இதற்கான பயிற்சிகள் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டுள்ளன. Paris ஒலிம்பிக் இருபது இருபத்தி நான்கு கால்பந்து தொடரின் இறுதி ஆட்டத்தில் France, ஸ்பெயின் அணிகள் போட்டியிட்டன. ஸ்பெயின் அணி வெற்றியீட்டி தங்கப்பதக்கத்தை பெற்றுள்ளது. முப்பத்து மூன்றாவது ஒலிம்பிக் தொடர் France தலைநகர் Paris இல் நடைபெற்று வரும் நிலையில் அது நிறைவை நெருங்கியிருக்கிறது. இந்த தொடரில் ஆகஸ்ட் ஒன்பது வெள்ளிக்கிழமை நடைபெற்ற ஆண்களுக்கான கால்பந்து தொடரின் இறுதி ஆட்டத்தில் ஸ்பெயின் France அணிகள் ஐந்துக்கு மூன்று என்ற கோல் கணக்கில் ஸ்பெயின் வெற்றி பெற்றுள்ளது. ஆட்டத்தின் முதல் பகுதியில் ஸ்பெயின் மூன்று கோல்களை அடித்தது. முதல் பகுதி ஆட்டத்தில் ஸ்பெயின் மூன்றுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் முன்னிலை பெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற இரண்டாவது பகுதி ஆட்டத்தில் France வீரர்கள் இரண்டு கோல்களை அடித்தனர். இதன் காரணமாக ஆட்ட நேர முடிவில் இரு அணிகளும் தலா மூன்று கோல்களுடன் இருந்தன.
இதனை அடுத்து வெற்றியாளரை தீர்மானிக்கும் கூடுதல் நேரம் ஒதுக்கப்பட்டது. ஸ்பெயின் வீரர்கள் மேலும் இரண்டு கோல்களை அடித்தனர். இறுதியில் ஐந்துக்கு மூன்று என்ற கோல் கணக்கில் பிரான்சை ஸ்பெயின் அணி வென்றுள்ளது. தங்கப்பதக்கம் ஸ்பெயின் அணிக்கு வழங்கப்பட்டது. France அணிக்கு வெள்ளிப் பதக்கம் கிடைத்துள்ளது. Paris ஒலிம்பிக் இருபது இருபத்தி நான்கு போட்டிகளின் ஒரு பகுதியாக பொது மரதன் ஓட்டப் போட்டி சனி ஞாயிறு தினங்களில் நடைபெறுகிறது. இதற்காக ஏரன் ஒன்று ஒன்று எட்டு வீதி தற்காலிகமாக மூடப்படுகிறது. பெண்களும் ஆண்களுமாக நாற்பதாயிரம் பேர் வரையானோர் இந்த மரதன் ஓட்டப் போட்டிகளில் பங்கேற்கின்றனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. Paris நகரசபை ஒத்தேல் து வில்லில் இருந்து ஆரம்பித்து வேர்சாய் அரண்மனை வரை சென்று மரதன் பின்னர் Paris அம்பலீத்தில் முடிவடைகிறது. சனிக்கிழமை காலை ஆண்களுக்கான மரதன் போட்டிகளும் ஞாயிற்றுக்கிழமை காலை பெண்களுக்கான மரதன் போட்டிகளும் நடைபெறுகின்றன. திருக்குடும்ப விழா திருவிழா திருப்பலி கிருத்தையில் ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மேதகு ஆயர் மோசைஞர் டொமினிக் பிளான்ஷே எவோக்கே து கிருத்தை தலைமையில் பிற்பகல் மூன்று மணிக்கு திருச்செப மாலையுடன் திருக்குடும்ப திருவிழா திருப்பலி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் வருகை தந்து திருப்பலியில் கலந்து ஜெபித்து இறை ஆசீர் பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள். திருவிழா திருப்பலி நடைபெறும் இடம் எக்லிஸ் து கிரத்தை பர்வாஸ் சென்ட் கிறிஸ்தோப், இலக்கம் நான்கு, ஃபீலிக்ஸ் மேர், தொன்னூற்று நான்காயிரம் கிரத்தை. இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்பணி போல் மத்தியோ மதன்ராஜ் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் கிரித்தை பணித்தளம்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். பிரான்சில் ஓகஸ்ட் பத்து சனிக்கிழமை வெப்ப அனல் தொடர்பாக வானிலை அவதானிப்பு மையம் மெத்யூ France எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆகஸ்ட் பத்து சனிக்கிழமை Ile-de-France உக்குள் வெப்பம் முப்பத்தைந்து பாகை செல்சியஸ் வரை இருக்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சனிக்கிழமை பகல் நேரத்தில் வெப்ப அனல் வீசும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த வெப்ப அனல் சனிக்கிழமையில் இருந்து ஞாயிற்றுக்கிழமை வரை தொடரும் எனவும் மெத்யூ France அறிவித்துள்ளது.
France நாட்டில் குடியரசுத் தலைவர் அதிக அதிகாரம் உடையவராக உள்ளார். பிரான்சில் தேர்தலுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாகவே நாடாளுமன்றத்தை கலைக்க முடிவு செய்தது நாட்டை அச்சத்திலும் நிச்சயமற்ற நிலைக்கும் ஆழ்த்தியது மக்ரோனின் தன்னிச்சையான செயல்பாடு என இப்பொழுது அரசியல் அவதானிகள் கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். ஜூன் ஒன்பது ஐரோப்பிய தேர்தல்களில் பிரெஞ்சு தீவிர வலதுசாரிகளின் வெற்றிக்கு பின்னர் எமனுவல் மேக்ரோ ஓர் அதிர்ச்சி தேர்தலுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். நாடாளுமன்ற தேர்தல் நாட்டை மூன்று பெரும் கூறுகளாக பிரித்திருக்கிறது. எந்த கட்சியும் எந்த கூட்டணியும் தனித்த அறுதி பெரும்பான்மை அற்ற நிலையில் புதிய அரசாங்கத்தை அமைக்க முடியாத நிலையில் உள்ளன. குடியரசுத் தலைவர் காபந்து அரசாங்கத்தை அமைத்து ஒரு மாத காலம் ஆட்சியை நகர்த்தியிருக்கிறார். ஆனால் இவ்வாறு தொடர முடியாது. அரசியல் கட்சிகள் இதற்கு எதிராக குரல் எழுப்பி வருகின்றன. ஒலிம்பிக்கின் பின்னர் ஆகஸ்ட் மாத நடுப்பகுதியில் புதிய பிரதமர் விடயத்தில் மேக்ரோ கவனம் செலுத்துவதாக கூறியிருந்தார். நடக்கப் போவது என்ன என்பதை கட்சிகள் எதிர்பார்த்துள்ளன. பிரான்சின் அடுத்த பிரதமர் இடதுசாரிகள் பக்கத்தில் இருந்து வருவதை அங்கீகரிக்க மறுப்பதன் மூலம் மக்களின் விருப்பத்துக்கு மாறாக குடியரசுத் தலைவர் அரசியல் பிடியில் ஈடுபட்டுள்ளார். எந்த ஒரு நாடாளுமன்ற ஜனநாயகத்திலும் அதிக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கொண்ட அரசியல் சக்தி ஓர் அரசாங்கத்தை உருவாக்க மற்றும் வழிநடத்த அனுமதிக்கப்படுகிறது. இது பிரான்சில் இல்லை என அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.